வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சென்னக்கல் குன்றம் முருகன் கோவிலுக்கு வந்திருக்கின்றோம். அங்கே முருகன் வீட்டில் இருக்கின்ற காட்சியை பாருங்கள். முருகன் இருக்கார், வள்ளி தெய்வானை உடன் காட்சி அளிக்கின்றார். மிக அழகான காட்சி. ஓகே, இப்போ நம்ம இந்த முருகன் பாட்டு ஒன்று இந்த சன்னதியில் பாடலாம் என்று இருக்கிறேன். பாடலாம். ஓகே, எல்லோரும் கேட்ட பாட்டு தான். இந்த பாடல் வந்து தெய்வம் அப்படிங்கிற படத்தில் டி எம் சௌந்தரராஜன் அவர்களும் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களும் பாடின பாட்டு. ஓகே, நீங்கள் கேட்டு பாருங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம். அன்பர் திருநாள் காணும் இடம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம். அன்பர் திருநாள் காணும் இடம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். கோவிலில் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடலலையா. கோவிலில் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடலலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரனவன் களையா. கோவிலில் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரனவன் களையா. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, பாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, சாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று. நூறு முகம் காட்டுதமா ஆறு முகம் இங்கு, நூறு முகம் காட்டுதமா ஆறு முகம் இங்கு.
மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, சாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று, நூறு முகம் காட்டுதமா ஆறு முகம் இங்கு, ஆறு முகம் இங்கு. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, கண்மலரின் தன்னருளை காட்டி வரும் கந்தா. பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, கண்மலரின் தன்னருளை காட்டி வரும் தந்தா. நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றாள், நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றாள். கந்தா முருகா வருவாய், அருள் தருவாய் முருகா. நன்றி.